வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், அதன் பிறகு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பழகுறோம், சில பேர்கிட்ட உண்மையாக இருக்கிறோம், சில நேரம் பொய் சொல்கிறோம், சில நேரம் அலுவலகத்துலேயும் சரி வீட்லேயும் சரி சரியானபடி வேலையை செய்கிறோம், சில நேரம் செய்ய முடியல, சில நேரம் சுறுசுறுப்பாக இருக்கும், சில நேரம் சோம்பேறித்தனமாக இருக்கும், சில நேரம் நல்ல எண்ணங்கள் மட்டுமே இருக்குது, சில நேரம் நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் நமக்கு வருது, மற்றவர்களை பற்றி நம்ம தவறாக நினைக்கிறோம், சில நேரம் மற்றவங்களை பற்றி உயர்வாக நினைக்கிறோம், ஒரு சில பேரை பிடிக்குது, ஒரு சில பேரை பிடிக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறையை தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நாம் நம்மக்கிட்டேயே கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. நாம் நமக்கு உண்மையாக இருக்கமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்ம மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பதினைந்து கேள்விகளை நம்மளே நம்மளை நோக்கி கேட்டுக்கிட்டோம்னா, அதுக்கான சரியான பதில்களை நம்ம எழுதிட்டோம்னா நம்ம யார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். அதன் பிறகு நம்மளுடைய வாழ்க்கை பாதை வந்து சரியாக கொண்டு போகலாம். அதில் ஒவ்வொரு கேள்வியாக இப்போ நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கேள்விக்கு போகலாம் நம்ம. உங்களுக்கு உண்மையில் எது முக்கியம் அப்படின்னா பணமா, புகழா, மற்றவர்களோட அங்கீகாரமா? சில பேருக்கு மற்றவங்க புகழ்ந்தா பிடிக்கும், உடனே அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அதுபோல் மற்றவங்களோட அங்கீகாரத்துக்காக எதிர்பார்த்து உங்களுடைய வேலைகளை செய்வீங்களா? இல்லை உங்களுடைய மனசாட்சிக்கு மட்டுமே எது இம்பார்ட்டன்ட்னு தோணுதோ அதை மட்டுமே நினைக்கிறது? உங்களுக்கு உண்மையில் எது முக்கியமாக இருக்குது? அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது கேள்வி, நீங்கள் எதுக்காக வாழ்கிறீங்க? அதாவது நம்ம உங்களுக்குன்னு வாழ்க்கைக்குன்னு ஏதாவது எய்ம் இருக்கா, கடமைகள் இருக்கா? இந்தந்த கடமைகளுக்காக நான் வாழ்கிறேன், அதுக்கு பிறகு தொடர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். மிகப்பெரிய இலக்குகள் இருக்கா, சின்ன சின்ன இலக்குகள் இருக்கா? பெரிய இலக்குகள் அடையிறதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா? நீங்கள் எதுக்காக வாழ்கிறீங்க? இந்த கேள்விக்கான பதில். அடுத்தது மூன்றாவது, உங்களோட உங்ககிட்ட இருக்கக்கூடிய பயம் எது? அதாவது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பயம் என்ன? அந்த பயத்தை வெல்றதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்? இப்போ இந்த பயத்தை வெல்றதுக்கு இந்த விஷயத்த செஞ்சுட்டேன்னா கண்டிப்பாக என்கிட்ட இருக்கிற பயம் போயிடும். ஸோ அப்போ அந்த பயம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து நான்காவது கேள்வி, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத எப்போ நிறுத்த போகிறீங்க? எந்த விஷயத்துக்கெல்லாம் அதை நிறுத்த போகிறீங்க? உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதையே நினச்சிட்ருக்கிறது, அதை விட விட போகிறீங்களா? எப்போ விட போகிறீங்க? அடுத்து ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? மேலோட்டமாக மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? சின்ன சின்ன விஷயத்துக்கு மட்டும் மேலோட்டமாக அப்படியே சிரிச்சிட்டு உங்களோட வேலையை பார்க்க போயிடுறீங்களா? இல்லை ஆழ் மனதில் அமைதியும் சந்தோஷமும் இருக்கா?
சப்போஸ் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லைன்னா அந்த மகிழ்ச்சியை மாற்றுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவெடுங்க. இப்போ அந்த வழியை எழுதுங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, நீங்கள் செய்யும் வேலையை ஏன் செய்கிறீங்க? நீங்கள் ஏன் வேலைக்கு போகிறீங்க? பணத்துக்காகவா? வேலையில் உள்ள ஆர்வமா? வாழ்க்கையை நோக்கி இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைக்கா? உங்களோட வாழ்க்கைக்கு பொருத்தமான வேலையா அது அப்படிங்கிறத ஏன் வேலைக்கு போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு பதில் எழுதுங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி, நீங்கள் யாரை ரொம்பவும் மதிக்கிறீங்க? ஏன் மதிக்கிறீங்க? அவங்க குணம் என்ன? அதை நீங்கள் உங்ககிட்ட இல்லைன்னா அந்த குணத்தை உங்ககிட்ட கொண்டு வர்றதுக்கு என்ன முயற்சி செய்கிறீங்க? அடுத்து எட்டாவது கேள்வி என்னென்னா, உங்களுடைய மிகப்பெரிய சாதனை என்ன? நீங்கள் வாழ்க்கையில் பெருமைப்படக்கூடிய தருணம் எது? அந்த சாதனையை எப்படி நிகழ்த்துனீங்க? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, நீங்கள் மாற்ற விரும்பக்கூடிய விஷயம் என்ன? உங்கள்கிட்ட இருக்கிற எந்த பழக்கம் குணம் உங்கள்கிட்ட பிடிக்கலை, அதை மாற்றுறதுக்கு இப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அடுத்து பத்தாவது கேள்வி, உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது? உங்களை உங்களை வந்து தனித்துவமாக காட்டக்கூடிய பலமாக நீங்கள் எதை நினைக்கிறீங்க? உங்களை இந்த பலவீனமாக இருக்கிறதுக்கு அதை மேம்படுத்த, பலவீனத்திலேருந்து பலவீனமான விஷயங்கள்லேருந்து அதை மேம்படுத்த, பலமாக மேம்படுத்த என்னென்ன ஃபாலோ பண்ண போகிறீங்க? அடுத்து பதினோராவது கேள்வி, நீங்கள் மற்றவங்களை எப்படி நடத்துகிறீங்க? உங்களுடைய வார்த்தைகளும் செயலும் மற்றவங்களை எப்படிலாம் பாதிக்குது? நீங்கள் மற்றவங்கள்ட்ட கனிவாகவும் இரக்கம் உள்ளவங்களாக நடந்துக்கிறீங்களா? அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, உங்களுக்கு நேரமும் பணமும் நிறைய இருந்தால் என்ன செய்வீங்க? எதையெல்லாம் செய்வீங்க? உங்களை ஆழ் மனதில் என்னென்ன விருப்பங்கள் இருக்குது? அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, நீங்கள் இறக்கும் தருவாயில் இருந்தால் எதை நினச்சி வருத்தப்படுவீங்க? உங்கள் வாழ்க்கையில் தவறவிட்ட வாய்ப்புகள் என்னென்ன? அதை போக்குறதுக்கு என்ன செய்யலாம் இப்போது? அடுத்தது பதினான்காவது கேள்வி, உங்களுடைய வாழ்க்கையை எப்படி விரிவாக்கிறதுக்கு விரும்புகிறீங்க? உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதை நிஜமாக்க என்ன செய்யலாம் அப்படின்னு பதில் எழுதுங்க. அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, உண்மையில் நீங்கள் யார்? இந்த பதினைந்தாவது கேள்வி உங்களுக்கு பதிலை நீங்களே சொல்லிக்கிட்டீங்கன்னா நீங்கள் யாருன்னு புரியும், முழுமையாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆழமாக யோசித்து இந்த பதினைந்து கேள்விக்கான பதிலை எழுதுனீங்கன்னா, உண்மையான பதிலை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சுயத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்வை நீங்கள் வளமாக்கலாம். உங்களுடைய பாசிட்டிவ் பாசிட்டிவை மேம்படுத்தலாம், உங்களை நெகட்டிவை பாசிட்டிவாக்கலாம். உங்களை பற்றி ஒரு சிலை, ஒரு பாறாங்கல்ல சிலையாக வடிக்கிறது எப்படி செதுக்குவாங்களோ அதுபோல் இந்த கேள்விகளுக்கான பதிலெல்லாம் நீங்கள் கரெக்டாக எழுதிட்டிங்கன்னா உங்களையே நீங்கள் செதுக்கி ஒரு நல்ல சிலையாக கொண்டு வந்தால் ஒரு நல்ல மனிதனாக, ஒரு நல்ல மனிதன் எப்படிலாம் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக இருப்பீங்க. இந்த கேள்விகளுக்கான பதிலை எழுதி உங்களை நீங்கள் வளமாக்கிக்கோங்க, மேம்படுத்திக்கோங்க. இதில் எப்படிலாம் நீங்கள் பதில் சொன்னீங்க, எப்படிலாம் உங்களை மேம்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.